கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், இருபத்தாறு எப்படி இருக்கும்? இனி வருகிற காலங்கள் முடிவு பரியந்தம் பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி மோசம் மோசமாக தான் இருக்கும். அடுத்து சில பஞ்சங்கள் வரும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு தான் போகும். இப்போ இந்த யுத்தம் வந்து அடுத்த லெவலுக்கு போக போகுது. அமெரிக்க ஜனாதிபதி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தான் வெயிட்டிங். முடிஞ்சிச்சு, மிக மோசமான இடத்துக்கு பூமி போக தொடங்கிடும். இது மூணாவது முத்திரையின் காலம். அதில் எவ்வளோ அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் பாருங்க நம்ம ஆண்டவர். எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாது. இந்த வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் இருக்கு. இன்னைக்கு கோதுமை பஞ்சத்தை பற்றி அன்னைக்கு பேசியிருக்கு. அதே நேரத்தில் எண்ணெயும் திராட்சை ரசமும் என்ன ஆகாது? சேதமாகாது. உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு உலகத்தினுடைய பொருளாதாரத்தில் மைய பொருளாக இருக்கிற நம்பர் ஒன் எது தெரியுமா? எண்ணெய், கச்சா எண்ணெய், க்ரூட் ஆயில். வேர்ல்டோடைய இதையே நிர்ணயிக்கிறது எதுதான் நிர்ணயிக்குது? ஆயில் தான் நிர்ணயிக்குது. ஆனால் இந்த கச்சா எண்ணெய் பூமிக்கடியில் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சது பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கலிஃபோர்னியாவில். இன்னைக்கு உலகத்தில் எண்ணெய் தயாரிக்கிற நாடுல நம்பர் ஒன் சவுதி அரேபியா. அவங்க எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில், ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்ச பிறகு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது எண்ணெய் சேதப்படாமல் இருக்கும். எல்லா விலைவாசி ஏறும், ஆனால் எது மட்டும் சேதப்படாமல் இருக்கும்? இன்னைக்கும் ஒரு பேரல் நூறுரூவா தான், நூறு டாலர் தான் விற்கிது, இன்னும் குறைவாக இருக்குது. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தீர்க்க தரிசனம்? ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தீர்க்க தரிசனம். இத்தனை துல்லியமாய் தீர்க்க தரிசனம் உரைக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அத்தனை துல்லியமான வேதாகமம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது பரிசுத்த வேதாகமம் மட்டுமே. அல்லேலூயா. அந்த தேவனும் அந்த வேதமும் நம்முடையதாய் இருக்கிறது. உங்களுக்கு சந்தோஷமே இல்லை பாருங்களேன், உங்களுக்கு சந்தோஷமே இல்லை. ஏன் எனக்கெல்லாம் இந்த தேவன், நான் வந்து வேற மார்க்கத்திலேருந்து இயேசுவை தெரிந்து கொண்டவன். எனக்கெல்லாம் இந்த இயேசுவை தெரிஞ்சது, பைபிள் தெரிஞ்சதுங்கிறதுல உலகத்திலேயே எனக்கு ஃபஸ்ட்டு சந்தோஷம் அதுதான். இயேசு தன்னை வெளிப்படுத்தினார், இந்த வே வேதத்தை கையில் கொடுத்தார். இதை விட சந்தோஷம் உலகத்தில் வேற ஒன்று இருக்கவே முடியாது. நான் எப்பவும் சொல்வேன், இந்த மாதிரி ஒரு தேவனும் இந்த மாதிரி ஒரு வேதமும் மற்ற மதத்திற்கு கையில் பிடிச்சி கிடச்சிருந்தா, அவங்களுக்கு இந்த சத்தியம் தெரிஞ்சிருந்தா அவர்கள் தலையில் வச்சு கொண்டாடி இருப்பாங்க. நம்ம தான் இவ்வளோ அசட்டையாக இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, வேதம் சொன்னபடி மூணாவது முத்திரையின் காலம் போய்க்கொண்டே இருக்கிறது. இது இன்னும் உச்சத்துக்கு போகும். அதை அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் நடக்கும். அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். வாசிங்க அந்த ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. இது அடுத்து நடக்கக்கூடியதான இந்த பஞ்சத்துக்கு அடுத்து ஒட்டி வரக்கூடிய அடுத்த மிக முக்கியமான ஒரு ஒரு பேரழிவு உலகம் முழுக்க வரப்போது மூன்றாம் உலக யுத்தம். அங்கே நாலு இருக்கு. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்கள், நாலு வகையான மரணம் இருக்கு. அதில் ஃபஸ்ட்டு பட்டயம். அந்த பட்டயம் என்பது யுத்தம், அதாவது மனுஷன் கையில் உள்ள பட்டயம், அது யுத்தம். இந்த யுத்தத்துக்கு மூன்றாம் உலக யுத்தம். இந்த இஸ்ரேல் ஹவுதீஸ் பிரச்சனை நேற்றே நான் உங்களுக்கு சொன்னேன், மூன்றாம் உலக யுத்தமாக மாறும், நியூக்ளியர் வாராக மாறும். நல்லா கவனிங்க, பைபிளில் நியூக்ளியர் வார் இருக்குதா? அந்த வசனத்தை வேணால் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம பைபிள் எவ்வளோ அட்வான்ஸ்டுன்னு பாருங்க. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசி. எருசலேமுக்கு விரோதமாக, அந்த மலைகளுக்கு விரோதமாக, எருசலேமுக்கு விரோதமாக எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, நல்லா கவனிங்க, காலூன்றி நிற்கையில் சதை அழிந்து போகும், கண்கள் குழியிலேயே கெட்டு போகும், அவர்கள் நாவு அவர்கள் வாயிலேயே அழுகி போகும். இது எதுக்கான அடையாளமா? இதை நான் எனக்கு தெரியாது, இது நியூக்ளியர் வார்க்கான அடையாளம்னு எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார். ஒரு முறை ஒரு இடத்துல செய்தி எடுத்துட்டு இருக்கும்போது ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரன் வந்தார் வெளிநாட்டில். அவர் மறுநாள் அவர் வீட்டுக்கு காஃபி குடிக்க கூப்பிட்டார். அப்போ அவரை பார்க்க போயிருந்த போது இந்த வசனத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி, நான் ரேடியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், இந்த நியூக்ளியர் தாக்குச்சுன்னா ஒரு மனுஷனுடைய சதை என்னவாகும் அப்படிங்கிறதுக்கு வேதத்தில் இவ்வளவு துல்லியமான எக்ஸாம்பிள் இருக்கும்னு எனக்கு தெரியாது. இந்த வசனம் படிச்சிருக்கேன், ஆனால் இது இதோட ஒத்து போகுதுன்னு எனக்கு தெரியாதுன்னு அந்த ஒரு ரேடியேஷன், நியூக்ளியர் ரேடியேஷன் பாதிக்கப்பட்டால் ஒரு மனுஷனுடைய சதை நிலைமை என்ன ஆகும் என்பதற்கு இந்த வசனம் முன்னுதாரணம். ஆனால் இது இன்னைக்கு நேற்று எழுதுனதில்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம். யோசித்து பாருங்க, அம்பு விடுவாங்க அந்த காலத்தில், அப்படிதானே? அம்பு விடும் போது கால் அழுகி போகுமா? நிற்கும் போதே கால் அழுகுமா? கண் குழியிலேயே கெடுமா? அம்பு குத்தும்னு சொல்லலாம் இல்லையா? வாயிலேயே நாவு அழுகி போகும்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்லலாம்? அவன் வாயிலே அம்பு விட்டார்கள், கண்ணிலே அம்பு விட்டார்கள், இல்லைன்னா தாவீது மாதிரி கல் எடுத்து அடித்தார்கள், அப்படி சொல்லலாம்ல. ஆனா வசனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுது? நிற்கையில் அழுகி போகும், கண்கள் குழியிலேயே கெட்டு போகும். எத்தனை துல்லியமான முன்னுரைப்பு பாருங்க, தீர்க்க தரிசனம். இதெல்லாம் இன்னைக்கு பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கு. நியூக்ளியர் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும் போது தீர்க்கதரிசிக்கு எப்படி இருக்கும் பாருங்க. இது எப்படி நடக்கும்? இன்னைக்கு நடக்கும். நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா இதுதான் அதனுடைய விளைவு. ரெண்டாவது பஞ்சத்தினாலும். இப்ப நம்ம பார்க்கறது உணவு பஞ்சம். இனி உணவு பஞ்சம், தண்ணி பஞ்சம், காத்து பஞ்சம் எல்லாம் வரும். இப்பவே எல்லாம் ஆரம்பிக்க தொடங்கிருச்சு. நிலத்தடி நீர் மொத்தம் போயிடுச்சாமா. இனி அடுத்தடுத்த பஞ்சங்கள் வரும். இதெல்லாம் வெளியே சபைக்குள்ள ஒரு பஞ்சம் வரும். ஆமோஸ் எட்டு பதினொன்னு வசன பஞ்சம். ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகம் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, சபை உலகத்துல இந்த பஞ்சம்லாம் வருது, சபைக்குள்ள என்ன வரும்? வசன பஞ்சம் வரும். வசன பஞ்சம்னா என்னங்க அர்த்தம்? வசன பஞ்சத்துக்கு எப்படி அடையாளம்? எனக்கு தெரியாம இருந்துச்சு. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் இந்த வசன பஞ்சம்னா என்னப்பா? இப்போ பாருங்க, இந்த பூமி எழுபது பர்சன்ட் தண்ணியில் இருக்கு. ஆனா தண்ணி பஞ்சம்னு சொல்றோம். பல நாடுகள் என்ன இருக்கு? தண்ணி பஞ்சம். எழுபது பர்சன்ட் தண்ணி இருக்கிற பூமியில தண்ணி பஞ்சம்னா என்ன அர்த்தம்னா, எழுபது பர்சன்ட் தண்ணி இருக்கு, ஆனா தாகத்தை தீர்க்கிற தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி இல்லை. அதுக்கு பேர் தான் தண்ணி பஞ்சம். வசன பஞ்சம்னா என்ன அர்த்தம்? சபை இருக்கும், உலகம் முழுக்க சர்ச்சஸ், தடுக்கி விழுந்தா தீர்க்கதரிசி, நிமிர்ந்து எழுந்தா எவாஞ்சலிஸ்ட், எந்த பக்கம் திரும்பினாலும் ஊழியக்காரங்க, ஆன்லைன், யூடியூப், ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் எல்லாரும் வந்தாச்சு. ஆனால் வசன பஞ்சம்னா என்ன? எல்லா காலத்தை விட இந்த காலத்தில் ஆன்லைனில் அவ்வளோ ஊழியங்கள் நடக்குது. அப்புறம் எப்படி வசன பஞ்சம் வரும்? வசன பஞ்சம் வந்துடுச்சு வந்துடுச்சு. என்ன தெரியுமா? கவனிங்க, சபை இருக்கும், ஊழியக்காரன் இருப்பான், வசனம் இருக்கும், ஆனால் உங்கள் தாகத்தை தீர்க்கக்கூடிய பிரசங்கம் இருக்காது, உங்கள் ஆத்மாவுக்கு தேவையானது இருக்காது. இப்ப இருக்கிறதெல்லாம் என்ன? உங்க மாம்சத்துக்கு தேவையானது. கொஞ்சம் கொஞ்சமா அதை ஆளுகை செய்ய தொடங்கிருச்சு. மாம்ச ஆசீர்வாதம் ஆரம்பிச்சு, உலக பணம் ஆசீர்வாதம் இதை சொல்ல ஆரம்பிச்சு, இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, வசனத்துக்கு பதில் எல்லாம் வந்துருச்சு உள்ள. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, ஜெபம் பண்றதுக்கு பதிலாக டான்ஸ் ஆடினா பரவாயில்ல, உபவாசம் இருக்கிறதுக்கு பதிலாக டான்ஸ் ஆடினா பரவாயில்ல, ஆராதனை பண்ணா போதும். வசனத்துக்கு நேரம் சுருங்கிக்கிட்டே வருது. பாத்தீங்களா? ஒரு மணி நேரம் ஆராதனை, பத்து நிமிஷம் பிரசங்கம், பதினஞ்சு நிமிஷம் பிரசங்கம். எங்கே ஆராதனையில் பிரசங்கம் குறையுதோ அங்கே பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு வாலிபனா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவை பாட்டு இல்லை, மியூசிக் இல்லை, வசனம். பாட்டு கூட எதுல இருக்கணும்? வசனத்தின் அடிப்படையில் இருக்கணும். சாராள் நவரோஜம்மா பாட்டா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த பரிசுத்தவான்கள் பாட்டா இருக்கட்டும், ஃபாதர் பெர்கமென்ஸ் பாட்டை பாருங்க, ஜபத்தோட்டத்தில் பாருங்க, எல்லாத்துக்கும் பக்கத்துல வசனம் போட்டிருப்பாங்க. இப்போ பாடுறவங்க பாட்டு பாருங்க, எதுலையுமே என்ன இருக்காது, வசனமே இருக்காது. கூக்குரல், விசிலு, கத்துறது, ஊளையிடுறது எல்லாம் இருக்கு. எங்க வசனம்? பாதி பாதி பேரோட வாட்டில் வசனமே இல்லை. சமீபத்தில் இன்னொன்று ஆரம்பிச்சிருக்குது, ரொம்ப ஆச்சரியம். நேற்று கூட ஒரு பாட்டு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு, அதுல இயேசுங்கிற பேரும் இல்லை, கர்த்தர் இல்லை, தேவன் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதுல எதுவுமே இல்லை, ஆண்டவரை பத்தி இல்லவே இல்லை, எதுவுமே இல்லை. வசன பஞ்சம் உச்சத்துக்கு போயிட்டு இருக்குது. திருப்பியும் விசுவாசிகளுக்கு சொல்றேன், பாட்டு நான் உங்களை வேணான்னு சொல்லலை, எல்லாம் கேளுங்க.
ஆவிக்குரிய பாட்டை கேளுங்க. தேவனால் எழுதப்பட்ட மண் தேவ மனுஷனால் எழுதப்பட்ட பாட்டை கேளுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் அதை விட வசனம் தான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். அதுதான் உங்களுக்கு பரலோகத்துக்கு போகிறதுக்கு உதவும். நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? டிவியில் சோத்திர பலியை போட்டு விட்டு நம்ம பாட்டுன்னு சமைச்சிக்கிட்டே இருந்தோம்னா வீட்டில் ஆசீர்வாதம் பெருகுன்றீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்டில் அப்படி போட்டு விடுறதை நான் தப்பாக சொல்லலை. சோத்திரம் அவங்க சொன்னால் பத்தாது, நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்கிறதே இல்லை. அவங்க சோத்திரம் சோத்திரம் சோத்திரங்கிறாங்க, நீங்கள் ஆத்திரம் ஆத்திரம் ஆத்திரமாக சாம்பார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பசங்க வந்துருவாங்க, டைம் ஆகி போச்சு, ஸ்கூலுக்கு கட்டணும். உங்களுக்கு சோத்திரம் போட்டு விட்டா ஏதோ வீடு நல்லா ஆசீர்வாதமானு மாறிடும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வசனத்தில் ஸ்ட்ராங் ஆகணும். இது வசன பஞ்ச காலம். ஆண்டவர் சொன்ன ரெண்டாவது மிக முக்கியமான பஞ்சம் உச்சத்துக்கு போகும். மூணாவது சாவினாலும் இயற்கை பேரழிவு. எல்லா காலத்திலும் இல்லாத அளவுக்கு இயற்கை பேரழிவு பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வருஷம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சிச்சு ஜப்பானில் செவன் பாயிண்ட் சிக்ஸ் பூகம்பத்தில் ஆரம்பிச்சிச்சு, இன்னை வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் யுத்தங்கள், ஒரு பக்கம் பேரழிவுகள், இங்கே வேல்கனோ உடையுது, எல்லாம் நடக்குது. கர்த்தர் சொன்னபடி நாலு வகையான பேரழிவுகள் இப்போவே ரெடியாக இருக்கு. இதெல்லாம் உச்ச நிலையை அடையும் போது எவ்வளோ பேர் மடிந்து போவார்கள்னு வசனம் சொல்லுது. பூமியில் உள்ளவர்களில் கால் பங்கு. கால் பங்குனா இன்னைக்கு உள்ள அளவில் இரநூறு கோடி பேருக்கு கணக்கு கால் பங்குனா. அப்படிலாம் நடக்காதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது அமெரிக்க அதிபராக இருந்த இருக்கிற ஜோ பைடன் சொல்லியிருக்கிறாரு, அடுத்த நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் தொகையில் ஐநூறு கோடி பேர் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலை, கில் சாகடிக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள்னு இது ரெப்புட்டட் பத்திரிகையில் வந்தது. அமெரிக்க அதிபர் சொல்கிறாரு. இப்போ ரஷ்ய அதிபர் சொல்கிறாரு, நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பக்கமும் மிகப்பெரிய உயிர் சேதம் இருக்கும். ஏறக்குறைய எத்தனையோ நாடுகள் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க, பதினாறு நாடுகள் வச்சுருக்கு, இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது. இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணாங்கன்னா பூமி நானூறு தடவை அழிக்கப்படும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய உயிர் சேதத்தை ஏற்படுத்துறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு முறை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை கேட்டாங்களாம், மூன்றாம் உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்னங்க எப்படி இருக்கும் பூமின்னு? அவர் சொன்னாராம், மூன்றாம் உலக யுத்தம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான்காம் உலக யுத்தத்துக்கு மனுஷங்க இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய பேரழிவு வரும்னாராம். இப்போ அதுக்கான காலம் வந்துருச்சு. இதான் நான்காவது முத்திரை. மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பிக்கிறதை நீங்கள் பார்க்கும்போது இந்த வசனங்கள் எல்லாம் நிறைவேற தொடங்கி விட்டது என்ற அர்த்தம். இவைகள் எல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதாக நம்முடைய ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இவையெல்லாம் நடக்கும். நான்காவது முத்திரை அஞ்சு ஆறு எல்லாம் நடக்க போகுது, ஒன்னொன்னா நிறைவேறிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தருடைய வருகைக்கும் ப்ரிப்பேர் ஆகுது, நாமும் ஆயத்தப்படணும். இப்போ இதெல்லாம் கேட்கறதுனால என்னங்க அப்படின்னா, சீஷர்கள் ஒரு அடையாளத்தை கேட்டாங்க. உடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? இயேசு சொன்ன அடையாளங்களை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். அது எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த அடையாளங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுது, நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார்.
ஆண்டவர் சொன்ன கடைசி கால அடையாளத்துக்குள் நாம் வந்துட்டோம். கர்த்தருக்கு சித்தமானால், அவர் எப்போ வருவார்னு தெரியாது, கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய தலைமுறை அவருடைய வருகையை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷமா யூதர்கள் காத்திருந்தாங்க. ஆனால் இயேசு வரும்போது அவங்க ஆயத்தமாக இல்லாமல் இருந்தாங்க. இப்பவும் சபை ரெண்டாயிரம் வருஷமா காத்திருக்குது. இது வர்ற காலம் நாம் ஆயத்தப்பட்ட கன்னிகைகளாய் இருக்க வேண்டும், ஆயத்தப்பட்ட மணவாட்டியாக இருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் மிகச் சீக்கிரத்தில் வரப்போகிறார். நேற்று சொன்ன ஏழு பாயிண்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இன்னும் ஒரு விசை அதை நான் நேற்று வராதவங்க யாரும் இன்னைக்கு வந்திருந்தீங்கன்னா அதை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த வருகையில் பிரவேசிப்பதற்கு என்னங்க செய்யணும்? இவ்வளோ தூரம் வருதுன்னு சொல்லிட்டீங்க, இயேசு வரப்போறாருன்னு தெரிஞ்சிருச்சு, நாங்கள் இதில் போகணும், என்ன செய்யணும்? ஏழு காரியங்களை செய்யணும். நேற்று நான் சொன்னேன், இருந்தாலும் அதை இன்னைக்கு ஒரு தடவை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். முதலாவதாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால பாவம் மன்னிக்கப்பட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினாலே என்னை கழுவும், உம்முடைய பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னுடைய பாவங்களை சுத்திகரியும். நீங்கள் ஒப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். இயேசு உங்களிடத்துல வேற ஒன்றுமே கேட்கல. இயேசு உங்ககிட்ட கேட்டது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். வெறும் நீங்கள் முழங்கால் போட்டு உண்மையாக பாவ அறிக்கை பண்ணீங்கன்னா உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். சிலர் நினைக்கிறாங்க, நாங்கள் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின்ஸாக இருக்கிறோம், எங்கள் தாத்தா காலத்துல இருந்து அப்பா காலத்துலேருந்து இருக்கோம், நானும் ரட்சிக்கப்படணுமா? பாவம்னு ஒன்று செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா ரட்சிப்புன்னு ஒன்று தேவைப்படுது. நீங்கள் பாவம் செஞ்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ரட்சிப்பு தேவைப்படும். ஒரு சின்ன குழந்தையா இருக்கிற வரைக்கும், இப்போ இருக்க குழந்தைங்க ஏழு வயசுலேயே பாவம் பண்ணுது. நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஒரு பத்து வயசு வரைக்கும்னு. பாவம் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்குள்ள அந்த உணர்வு வருது, ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேனேன்னா ரட்சிப்பு அவசியப்படுகிறது. அதனால் நீங்கள் உங்கள் அப்பாவுடைய ரட்சிப்பில் நீங்கள் குளிர்காய முடியாது, தாத்தா ரட்சிப்பில் குளிர்காய முடியாது, நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானசானம் எடுக்கணும். இந்த ஞானசானத்தை தவிர வேறொரு ஞானசானம் இல்லை, பைபிளில் இல்லவே இல்லை. அது இயேசு கிறிஸ்து முன்னடையாளமாக எடுத்து காட்டினார். சிலர் சொல்றாங்க இந்த ஞானசானம் இருக்கு, அந்த ஞானசானம், எந்த ஞானசானமும் கிடையாது. ஒரே ஞானசானம் தண்ணியில் மூழ்கி எடுக்கிறது மட்டும்தான். அதனால தான் இயேசு அதை மாடலாக காட்டினார். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க, கள்ள ஞானசானம் எடுத்தானா அவன் பரதீசிக்கு போலியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எப்பவுமே கேட்குற கேள்வி, கல்லனை ஏன் பார்க்குறீங்க? பக்கத்தில் ஒருத்தர் தொங்குனார்ல இயேசுநாதர், அவர் எடுத்தாரா இல்லையா? ஏன் நீங்கள் கல்லனை பார்க்குறீங்க? நீங்கள் கல்லனா இருந்தால் கல்லனை பாருங்க, நல்லவனா இருந்தால் இயேசுவை பாருங்க. அவ்வளோ பெரிய இயேசு ஞானசானம் எடுத்திருக்காரு, அதை விட்டுட்டாங்க. கல்லை ஏன் எடுக்கலை? கல்லை ஞானசானம் எடுக்கலை, அவன் பரலோகத்துக்கும் போல, பரதீசிக்கு தான் போனான். ஆவிகள் இளைப்பாறுகிற இடம். ஆனால் வாக்கு பண்ணது பரலோகம். இயேசு தெளிவாக நேரடியாக சொல்றாரு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அதனால நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுக்காதவங்க தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுக்க ஒப்பு கொடுங்க. மூணாவது, எபேசியர் நாலு முப்பது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். சிலர் சொல்லுவாங்க பரிசுத்த ஆவியெல்லாம் கிடையாது, அப்படிலாம் ஒரு இதுவே இல்லை, அவர் பரிசுத்த ஆவியானவர்லாம் ஏற்கனவே சாதாரணமாக ஒரு ஆள் தத்துவம் கிடையாது, அது ஒரு பவர் வரலாம்பாங்க. பரிசுத்த ஆவியானவர் குறித்து ஆள் தத்துவமாக வேதம் சொல்லுகிறது. எங்கே ஆதியாகமம் ஆரம்பிக்கும் போதே சொல்லுது, ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார், இருந்தார்னு இருக்கு ஆள் தத்துவம். வெளிப்படுத்தல் வசனம் தெளிவா சொல்லுது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அதனால பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறணும். சில பாவங்களை உங்களால் விட முடியாது, விடணும்னு ஆசைப்படுவீங்க. அதை பலப்படுத்துகிறது ஆவியானவர் விடுறதுக்கு. ஏன்னா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும். ஆவியானவர் உதவி செய்வார் நீங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு. நாலாவது வேறுபாடுள்ள வாழ்க்கை. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. உலகம் வேறு. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறது. ஒரு இடத்துல ஆண்டவர் நேரடியாகவே சொல்லிடுறாரு, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்காதீங்க. ஒன்று அங்கே போனால் போயிடுங்க, இல்லை இங்கே வந்தால் கர்த்தர் சொல்கிறபடி இருங்க. சிலருக்கு என்ன தெரியுமா, இங்கே தலையை காட்டுவாங்க, அங்கே வாழை காட்டுவாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு நல்லா ஆண்டவரை பற்றி பாடுவாங்க, அங்கே போய் உட்காந்துட்டு சினிமா பாட்டு பாடுவாங்க. இங்கே வரும்போது சோத்திரம் சோத்திரம், அங்கே போகும்போது கெட்ட வார்த்தை. சில ஆட்கள் இருக்கிறாங்க சபைக்குள்ள. இங்கே இருக்கும்போது பாருங்க, எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பரிசுத்தவான்கள் தான், நீதிமான்கள் தான். வீட்டில் போய் பாருங்க, கெட்ட வார்த்தை தான், அவ்வளோ மோசமான வார்த்தை தான். வேலை ஸ்தலத்தில் போய் பாருங்க, கெட்ட வார்த்தை தான். ஆனால் இங்கே வரும்போது ஓ கேட்டால் சொல்லுவாங்க, அங்கெல்லாம் அப்படி இருந்தால் தான் பிரதர் வேலை வாங்க முடியும், இல்லைன்னா முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆண்டவர் உங்ககிட்ட கேட்கறது வேறுபாடு உள்ள வாழ்க்கை, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிற வாழ்க்கை கிடையாது. அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கணும், இங்கே இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கணும்னு பைபிள் சொல்லவே இல்லை. ஒரே சாயல் தேவ சாயல் தான். உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்ன செய்யாதீங்க, தரிக்காதீங்க. அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. Everybody must preach gospel. நேற்றே சொன்னேன், பரலோகத்துக்கு போகும்போது நீங்கள் கொண்டு போக போகிற ஒரே ஒரு சொத்து நீங்கள் சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும். இங்கே வச்சிருக்கிற எதுவும் உங்களோடு கூட வரப்போகிறது இல்லை. அது உங்களுக்கும் நல்லாக தெரியும். அதனால என்ன அர்த்தம், இதெல்லாம் விட்டு வித்து தரித்திரர் கொடுங்கன்னு இயேசு சொன்னார். நான் சொல்லலை, அவர் சொன்னார். நான் உங்களுக்கு சொல்றது ஒன்றே ஒன்று, எவ்வளவுக்கு எவ்வளோ சுவிசேஷம் சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. பல பலர் போய் பாருங்க, வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க, சம்பளம் கொடுப்பாங்க. இங்கே வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊர் சம்பளத்தை இந்த ஊர் மணிக்கு என்ன செஞ்சிருவாங்க, மாற்றிடுவாங்க. அங்கே டாலரில் கொடுத்தாலும் சரி, என்னதான் அமெரிக்க டாலர் வேல்யூவாக இருந்தாலும் இந்தியாவில் கொண்டு வந்து கொடுக்கும்போது என்ன கொடுக்கணும், ருபீஸ் கொடுக்கணும். நீங்கள் கொண்டு போயிட்டு கீழே பானிபூரி கடையில் டாலரை கொடுத்தா அவர் என்ன சொல்லுவார், ருபீஸ் கொடுங்க சார். இந்த ஊருக்கு வரும்போது அதுக்கு மாற்றிக்கணும். அதே மாதிரி தான் இங்கிருந்து நாம் அங்கே பர்மனெண்ட்டாக வாழ போகிறோம். அப்போ இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் அந்த ஊருக்கு மாற்றணும், அந்த ஊர் கரன்சிக்கு மாற்றணும். அந்த ஊர் கரன்சி வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிற எல்லாத்தையும் ஆத்மாவாக மாற்றிட்டீங்கன்னா அங்கே போய் அதை சேர்த்து கொள்ளலாம். அல்லேலூயா.
ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். நேற்றும் சொன்னேன், இயேசு வர்ற வரைக்கும் விசுவாசி. படுக்க போகும்போது, ஏந்திரிக்க போகும்போது, ஆண்டவரே உம்முடைய வருகை தாமதிக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அந்த வருகை ரத்தத்தில் ஊறி அவரோட, அதான் அதான் டெஸ்டினேஷன். சபையினுடைய முடிவு அதுதான். கடைசியாக ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். ரட்சிப்பு, ஞானஸ்நானம், அபிஷேகம், அப்புறம் வந்துட்டு வேறுபாடுள்ள வாழ்க்கை, அப்புறம் விசுவாசிக்கிற வருகை, சொல்கிற சுவிசேஷம். இந்த ஆறிலும் நீங்கள் முடிவு பரியந்தம் நிற்கும் போது கர்த்தருடைய வருகையில் பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா. இந்த மூன்று நாட்களும் ஆண்டவர் வரப்போகிறார் என்பதை வசனத்திலிருந்து சொல்லியிருக்கிறோம். ஆண்டவர் வரப்போவது அதிக நிச்சயம். வாசப்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இந்த சத் சத்தியத்தை உங்கள் சபைக்கு ஆண்டவர் வந்து சொல்வதற்கு ஒரு முகாந்தரம் இருக்கிறது. இந்த இடத்துல குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி இரநூறு ஃபேமிலியா, ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி அறநூறு ஃபேமிலி, ஆயிரத்தி அறநூறு ஃபேமிலி அப்படின்னா கணக்குப்படி குறைஞ்சபட்சம் பார்த்தா ஆறாயிரம் பேருக்கு மேலே இருக்கணும். ஆ ஆறாயிரத்தி ஐநூறு. இவ்வளோ ஜனங்களை ஆண்டவர் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போக விரும்புகிறார். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க எழுபதுலேயோ எண்பதுலேயோ சாகும்போது பரலோகத்துக்கு போகலான்னு. ஆனால் அவர் என்ன நினைக்கிறார்னா, எப்போ வேணாலும் வருவேன், ரெடியாக இருங்கிறார். ஸோ உங்களை மேலே நேசத்தில் கர்த்தர் அதை செஞ்சுருக்கிறாரு. ஆயத்தப்படுங்க, எப்போ வேணாலும் மனுஷகுமாரன் வருவார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் எழுந்திருக்கலாமா தேவ சமூகத்தில்? ஒரு அஞ்சு நிமிஷம் மாத்திரம் நான் ஜெபித்து அவர்கள் கையில் கொடுக்க விரும்புகிறேன். தொடர்ந்து ஐயா அவர்கள் நடத்தி முடிப்பார்கள். நம்ம எல்லாம் கண்களை மூடுவோம். Thank you Jesus. எல்லாம் கண்களை மூடுவோம். ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் கேட்டு நான் முடிக்கிறேன். இயேசு வரும்போது நானும் என் வீட்டாரும் கண்டிப்பாய் இந்த வருகையிலே பிரவேசிப்போம் அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்கா? உங்களை ஆராய்ந்து பாருங்க. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்களை ஆராய்ந்து பாருங்க. ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் மட்டும்தான். இயேசு வரும்போது நானும் என் வீட்டாரும் போவோம். அவர் நினைக்கிற ஆயத்தம் எங்களுக்குள்ளே இருக்கு அப்படின்னு நீங்கள் இருக்கா? உங்களை ஆராய்ந்து பாருங்க. இல்லைன்னா இது ஆயத்தப்படுத்துகிறதான ரெண்டு நிமிஷம். வசனம் தெளிவாக சொல்லுது, தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான், மறைக்கிறவனோ வாழ்வடைய மாட்டான்.
ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். நம்மை நாமே தேவ சமூகத்தில் தாழ்த்துவோம். யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கும் தேவனுக்குமான ஒரு நேரம். நான் இந்த வருகையில் எப்படியாவது போகணும் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசுவை விட்டுட்டாங்க. ரெண்டாயிரம் வருஷம் அவங்களுக்கு இயேசு கிடைக்கல. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் தேசம் கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வருஷம் தலைநகரம் கிடைக்கல. ரெண்டாயிரம் வருஷம் தேவாலயம் கிடைக்கல. ஒரு இயேசு அவங்க விட்டதுனால வந்த விளைவு இது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஒரே சான்ஸ். கண்ணிமை பொழுது, ஒரு நிமிஷம், ஒரு இமை பொழுது விட்டுட்டோம், உபத்திரவம், மகா உபத்திரவம் எல்லாம் வரிசையாய் வரும். இந்த கிருபையின் காலத்திலே உங்களால் நிலை நிற்க முடியாவிட்டால் ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம் ஒன்று வருகிறது. நீங்கள் எப்படி நிலை நிற்பீர்கள்? இதுவே இரட்சணிய நாள். நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆத்துமாக்கள் நிறைந்திருக்கிற சபை, நூத்தி முப்பது வருஷமாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்த ஒரு சபை. இந்த தலைமுறையில் அது ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வரக்கூடாது. ஒவ்வொரு தலைமுறையை தாண்டி இந்த தலைமுறை எல்லாரை பார்க்கிலும் சக்சஸ்ஃபுல் தலைமுறையாக, கர்த்தரை சந்திக்கிற தலைமுறையாக மாறப்போகுது. ஆயத்தப்படுவோமா? உங்களுக்குள்ள கர்த்தருக்கு விரோதமான காரியம் எதுவாக இருந்தாலும் அறிக்கை செய்து விட்டுருங்க பார்ப்போம். இது ஒரு நல்ல வாய்ப்பு தேவ சமூகத்தில். ஒருவேளை கர்த்தருடைய வருகை இந்த ராத்திரியில வருமானால் இது நாம பண்ணக்கூடியதான கடைசி ஜெபமாய் கூட இருக்கும். நல்ல வாய்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? எல்லா கண்களை மூடி ஒரே ஒரு நிமிஷம் அமைதியாய் உங்கள் பாவங்களை தேவ சமூகத்தில் எது எதெல்லாம் நீங்கள், உங்களுக்கு தான் தெரியும், ஆவியானவருக்கு தெரியும், அதை விட்டு விடுகிறதுக்கு ஒரு ஒரே ஒரு நிமிஷத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுங்க பார்ப்போம். நான் அந்த நேரத்தில் ஒரு கேள்வியை கேட்டு முடிக்க விரும்புகிறேன். நான் இன்னும் தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கவில்லை, இது வரைக்கும் தள்ளி போட்டுட்டேன். எனக்கு சின்ன வயசில் கொடுத்தாங்க, குழந்தையில கொடுத்தாங்க, கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, எது கொடுத்திருந்தாலும் சரி, நீங்கள் விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுத்தாதான் ரட்சிக்கப்பட முடியும்னு வேதம் சொல்லுது. நீங்கள் பாவங்களை அறிக்கை செய்து தான் ஞானஸ்நானம் எடுக்கணும். யோவான் ஸ்நானகரிடத்தில் போய் பாவங்களை அறிக்கை செய்து அவர்கள் எடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுது. இந்த ஞானஸ்நானத்தை நான் இன்னும் தண்ணியில் மூழ்கி எடுக்கலை, இது வரைக்கும் தள்ளி போட்டுட்டேன், இல்லைன்னா இது வரைக்கும் எனக்கு தெரியாது. கர்த்தர் இன்னைக்கு உணர்த்தி இருக்கிறார் எனக்கு, நானும் என் வீட்டாரும் இந்த வருகையில் பிரவேசிக்கணும், என்னை ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறவங்க, நேற்று கரங்களை உயர்த்தினவங்க வேண்டாம், இன்னைக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறவங்க உங்கள் கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நல்லா உயர்த்துங்க, அது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வேற யாராவது மூணு பேர் இருக்கிறாங்க, வேற யாராவது இருக்கிறீங்களா? வெளியே இருக்கிறீங்களா? நீங்கள் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் அதை கனப்படுத்துகிறார். இது பரலோகத்தில் சேர்ப்பதற்கு உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு. மூன்று நான்கு பேர் இருக்கிறார்கள். நான் இவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
தேவ சமூகத்தில் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த ஆறு பேர் ஆறு பேர் இன்னைக்கு ஒப்பு கொடுத்துருக்காங்க. நேற்று இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் ஒப்பு கொடுத்தாங்க. நம்ம ஜெபிக்க போகிறோம் இவர்களுக்காக. இந்த கரங்களை உயர்த்தி இருக்கிறவர்கள் கூட்டம் முடிந்த உடனே ஞானஸ்நானம் எடுப்பதற்கு இந்த சபையை சார்ந்தவர்கள் இங்கே இருக்கிற ஆயரை வந்து பாருங்க. வேற சபையிலேருந்து நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்கள் ஊழியக்காரரை போய் பாருங்க. அவர்கள் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் கரங்களை உயர்த்தாமல் இருந்தால் கூட நீங்கள் போய் உங்கள் ஊழியக்காரரை பாருங்க, அவங்க ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. கரங்களை கீழே போடுவோம். நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இந்த மூன்று நாட்களும் என்னோடு கூட பேசி இருக்கிறார். வருகை வரப்போவது என்பது எங்களுக்கு அதிக நிச்சயமாய் தெரிகிறது. அவர் வரும்போது நானும் என் வீட்டாரும் குடும்பம் குடும்பமாக இந்த வருகையிலே பிரவேசிக்கணும். கைவிடப்பட்ட கூட்டத்தில் எங்கள் வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது. அப்படி தீர்மானித்து அப்படி போக வேண்டும் என்று பிரயாசப்பட்டு ஜெபிக்க விரும்புகிறவர்கள் உங்கள் கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நீர் வரும்பொழுது நானும் என் வீட்டாருமோ வென்றார். ஒருவேளை கணவன் ரட்சிக்கப்படலை, மனைவி ரட்சிக்கப்படலை, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலைன்னா ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க பார்ப்போம். கர்த்தர் ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பத்தை ரட்சிப்பார். ரட்சிக்கப்படாத உன் கணவனை உன்னுடைய ஜெபம் ரட்சிக்கும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் யார் யாரெல்லாம் இந்த வருகையில குடும்பமாய் பிரவேசிக்க வேண்டும் என்று ஜெபிக்க விரும்புறீங்களோ உங்க கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி நாம் ஜெபிக்க போகிறோம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, அருமையான நாட்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சபையை நேசித்து முன்குறித்து ஆண்டவரே இவர்களுக்கு சத்தியத்தை அறிவித்து உம்முடைய வருகையில உம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்பி இந்த மூன்று நான்கு நாட்களும் இவர்கள் மத்தியிலே நீர் ஆண்டவரே வெளிப்பட்ட தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. ஸ்நானத்துக்கு ரெண்டு நாட்களாய் ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். சீக்கிரத்தில் ஞானஸ்நானம் எடுக்க கிருபை பாராட்டுங்கப்பா. ஆண்டவரே கரங்களை உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பமாக எடுத்துக்கொள்ளப்பட கிருபை பாராட்டுங்க. நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள் தான் ஆண்டவரே. எவ்வளவோ பலவீனங்கள் இருக்குது. நித்திய ஜீவனை யார் சுதந்திரிக்க முடியும்? அது மனுஷனால் கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவனாகிய கர்த்தர் ரட்சிக்க வல்லவர். பலவீனங்களிலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீரே. தேவ ஆவியானவர் ஒவ்வொருத்தரையும் ஆளுகை செய்வீராக, ஒவ்வொருத்தரையும் மூடிக்கொள்வீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருத்தர் மேலும் இறங்கி வருவீராக. ஆண்டவரே இன்னைக்கு இருக்கிற அந்த ஆயத்தம் முடிவு பரியந்தம் காணப்பட கிருபை பாராட்டும். ஆண்டவரே உலகமோ உலகத்துக்குண்டானவைகளோ தொடாதபடி கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். வந்த ஜனங்கள் அத்தனை பேரும் சுகபத்திரமாய் வீடு போய் சேர கிருபை பாராட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.